ICBM technology உலகத்தில் இருக்கக்கூடிய சில நாடுகள் கிட்ட மட்டும்தான் ICBM intercontinental ballistic மிசைல்னு சொல்லக்கூடிய கண்டம் விட்டு கண்டம் பாயும் அந்த ஏவுகணை தொழில்நுட்பமானது இருக்கு. ஆனால் சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, பாகிஸ்தான் அவங்களோட ICBM டெக்னாலஜியை இந்த இடத்துல அதிகமாக எஃபெக்ட்டுக்கு கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. சீனாவோட உதவியோட கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஹைப்பர்சானிக் மிசைலையோ இல்லை இதோட ஒரு தொடர்ச்சியாக ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிளை கொண்ட ஒரு ICBM-ஐயோ பாகிஸ்தான் உருவாக்குறதுக்கான அந்த சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு திரும்பவும் அமெரிக்காவோட ஒரு ரிப்போர்ட் ஆனது சொல்லியிருக்கு. ஸோ ICBM டெக்னாலஜியில் பாகிஸ்தான் இப்போ வரைக்கும் இருக்காங்கன்றது பல பேருக்கு தெரியாத ஒரு உண்மை. ஆனால் இந்தியாவை தான் பெரிய எதிரியாக நினைக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு ICBM தொழில்நுட்பம்ன்றது ஏன் தேவைப்படுது? ICBM அவங்க கிட்ட இருந்துச்சுன்னா அமெரிக்காவோட எந்த பகுதியை வேணா தாக்கலாம்னு சொல்றாங்களே, இது எல்லா சந்தேகங்களுக்கும் பதில இந்த ஒரு பதிவில் தேட போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. Intercontinental ballistic missile, கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள். இந்த தொழில்நுட்பமானது உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்பவே கம்மியான நாடுகள் கிட்ட மட்டும்தான் இருக்கு. இப்போதைக்கு ஆக்டிவா ICBM இருக்கக்கூடிய நாடுகள் என்னென்னு பார்த்தோன்னா Russia, America, China, France, UK, India, North Korea இப்போ அதுக்கான டெஸ்டிங்ல ஈடுபட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் கிட்ட ICBM technology இருக்கிறதா ஒரு ரிப்போர்ட் ஆனது இருக்கு. ஆனால் அஃபிஷியலாக அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஜெரிகோ வகை ஏவுகணைகள் 2000லேருந்து 3000 கிலோமீட்டர் வரைக்கும் தான் இருக்கிறதா இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இஸ்ரேல் கிட்ட இருக்கிறதா ரிப்போர்ட்ஸ் இருந்தாலும் அதை பற்றின அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன்ஸ் வந்தது கிடையாது. ஸோ இந்த கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணைகள் எதுக்கு முதல்ல தேவை, அதுக்கான தேவை என்னன்றதை பற்றி தெரிஞ்சாதான் இதை ஏன் இந்த நாடுகள் உருவாக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியும். இப்போ உலகத்தோட இந்த பவர் ப்ரொஜெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இரண்டு பெரும் நாடுகள் இருக்காங்க. சோவியத் யூனியனோட வீழ்ச்சிக்கு அப்புறமா ரஷ்யான்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு. சோவியத் யூனியன் உருவான காலகட்டத்திலிருந்தே அமெரிக்கான்னு சொல்லக்கூடிய நாட்டுக்கும் சோவியத் யூனியனோட வீழ்ச்சிக்கு அப்புறமா இப்போ ரஷ்யாவா இருக்கக்கூடிய அந்த நாடும் அமெரிக்காவும் ஆரம்பத்திலிருந்தே இந்த ICBM டெக்னாலஜியில போட்டா போட்டியை போட்டுட்டு இந்த இடத்துல ஏவுகணைகளை உருவாக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு அடுத்தபடியாக உருவாகி இருக்க சீனாவும் இந்த ICBM டெக்னாலஜியில் அதிகப்படியான ஏவுகணைகளை வச்சிருக்காங்க. யூரோப்பியன் யூனியன்ல பிரான்ஸ், யூகேவும் இதை வச்சிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த ICBM டெக்னாலஜியில் டாப்ல இருக்கிறது அமெரிக்காவும் ரஷ்யாவும் மட்டும்தான். உலகத்தோட அதிக சக்தி வாய்ந்த ஏவுகணையா சொல்லக்கூடிய RS-28 Sarmat ICBM ரஷ்யாவோட கைகளில் தான் இருக்கு. அமெரிக்கா கிட்ட மினிட்மேன் சீரியஸ்ல ஏகப்பட்ட ICBMs ஆனது இருக்கு. ஸோ நார்மலான ஒரு பலிஸ்டிக் ஏவுகணைக்கும் இந்த இன்டர் கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைலுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம் என்ன? இப்போ ஒவ்வொரு ஏவுகணைக்கும் ஒவ்வொரு கேட்டகரி இருக்கும். 2000ல இருந்து 3000 வரைக்கும் இருக்கக்கூடியது ஷார்ட் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல், 3000ல இருந்து 5000 வரைக்கும் இருக்கக்கூடியது மீடியம் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல்னு சொல்லிட்டு 5500 கிலோமீட்டரை தாண்டி இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடிய ஏவுகணைகள் எல்லாமே இந்த கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய அந்த ஏவுகணை கேட்டகரியில தான் வரும்.
ஸோ இந்தியா கிட்ட அக்னி 5னு சொல்லக்கூடிய ஒரு ICBM இருக்கு. ஸோ இந்த ஏவுகணைகளை உருவாக்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணமே எக்ஸ்பான்ஷன் பாலிசி இல்லை எக்ஸ்பான்ஷன் மைண்ட் செட்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, அது கிடையாது. ஸோ மற்ற நாடுகளை தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்கணுன்ற ஒரு வார்த்தையே இந்த இடத்துல பயன்படுத்துறது ஒரு தவறான விஷயம். அதுக்கு பதிலாக மற்ற நாடுகளோட அச்சுறுத்தல்ல இருந்து தன்னை பாதுகாக்கிறதுக்காகவும் இந்த ஏவுகணைகள் உருவாக்கப்படலாம். இதுக்கு ரெண்டு உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும். அமெரிக்காவும் ரஷ்யாவும் உருவாக்கக்கூடிய ICBMஸ்ன்றது அவங்களோட ஆளுமையை காட்டுறதுக்காகவும் அவங்களோட பவரை அந்த இடத்துல ப்ரொஜெக்ட் பண்றதுக்காகவும். அதுவே இந்தியா உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய ICBM inter continental ballistic மிசைல்ன்றது எனிமிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய வார்னிங். நீ என்னை அடிச்சினா உன்னோட எந்த ஒரு முனையை என்னால் தாக்க முடியும்னு சொல்லிட்டு டிஃபென்ஸ்க்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏவுகணைகள். ஸோ இது ரெண்டு விதமாக நம்மளால பிரிக்க முடியும். ஆனால் பாகிஸ்தானுக்கு இதுக்கான ஒரு தேவையே கிடையாது. அப்படி இருக்கப்ப ICBM technology எதுக்கு அவங்க உருவாக்கணுன்ற கேள்வி எல்லாருக்குமே வந்திருக்கும். அதுக்கு மெயினாக இந்த இடத்துல பின்னாடி இருக்கக்கூடியது மெயின் கீ பிளேயர் சீனா மட்டும்தான். இப்போ பாகிஸ்தான் கிட்ட இருக்கக்கூடிய மிசைல் ப்ரோக்ராமை பார்த்தோன்னா அவங்க கிட்ட ஷார்ட் ரேஞ்சில இருந்து மீடியம் ரேஞ்ச் வரைக்கும் போகக்கூடிய ஏவுகணைகளாக இருந்தது இருக்கு. அவங்களோட அதிகபட்ச தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணை பார்த்தோன்னா ஷாஹின் 3ன்னு சொல்லக்கூடிய ஒரு மீடியம் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல். இதோட அதிகபட்ச தூரம் அது சென்றடையக்கூடிய இலக்கோட தூரம்ன்றது 2750 கிலோமீட்டருக்கும் அதிகம். இப்போ பாகிஸ்தான் கிட்ட already medium range ballistic missile இருக்கு. அப்படி இருக்கப்போ அவ்வளவு சீக்கிரத்தில் அவங்களால ICBMஸை உருவாக்கிட முடியாதா? ஏன்னா எல்லாமே ஏவுகணைகள் தானே. இப்போ நார்மலாக ஒரு பலிஸ்டிக் மிசைலுக்கு ஒரு ஃபியூவல் இன்புட்டை கொடுக்குறோம், அதனால ஒரு 500 கிலோமீட்டர் ஒரு 1000 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போயிட்டு கீழே விழுக முடியுதுன்னா அதை விட இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய சைஸ் ராக்கெட்டை இல்லை ஒரு பெரிய சைஸ் மிசைல்ஸை உருவாக்கிட்டா போதும்ல, இதில் என்ன ஒரு பெரிய கஷ்டம்? அப்படி இருக்கப்ப ஏன் இத்தனை நாடுகள் இந்த ICBMஸை உருவாக்குறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இயற்கையாக வந்திருக்கும். ஆனால் நார்மல் ஏவுகணைகளை உருவாக்குறதுக்கும் ICBM உருவாக்குறதுக்கும் இந்த இடத்துல குறைஞ்சபட்சம் 2 மடங்காவது அந்த வேலையானது இருக்கும். இப்போ நார்மல் பலிஸ்டிக் ஏவுகணைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவே இந்த இடத்துல ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு சொல்லணும்னா இதுக்கான ஃபியூவல்னு ஒன்று இருக்குது. அது திட எரிபொருளை பயன்படுத்துறதா இல்லை திரவ எரிபொருளை பயன்படுத்துறதா, சாலிட் ப்ரொப்பல்லண்டா இல்லை லிக்விட் ப்ரொப்பல்லண்டான்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரியை ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஏவுகணைகளை சாலிட் ப்ரொப்பல்லண்ட் இந்த திட எரிபொருளை தான் பயன்படுத்தியிருப்போம். இதோட முக்கியமான ஒரு சிறப்பம்சம் என்னன்னா குறைஞ்சபட்ச நேரத்தில் அதிகபட்ச இலக்கு தூரத்தை இதனால அட்டைன் பண்ண முடியும். இந்த இடத்துல தீய வச்சோன்னா சர்ன்னு பத்திக்கிட்ட உடனே எவ்வளோ வேகமாக அது அதோட இலக்கை போயிட்டு அடைய முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் அதோட இலக்கு அடைஞ்சிரும். ஆனால் லிக்விட் ப்ரொப்பல்லண்ட் டெக்னாலஜி இருக்குல்ல, திரவ எரிபொருள், இது ரொம்பவும் காம்ப்ளிகேட்டடான ஒன்று. அப்படின்னா ஏன்பா இந்த இடத்துல லிக்விட் ப்ரொப்பல்லண்ட் டெக்னாலஜி எல்லாம் கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணணும்? சாலிட் ப்ரொப்பல்லண்ட்டே யூஸ் பண்ணலாம்ல, எதுக்காக இந்த இடத்துல லிக்விட் ப்ரொப்பல்லண்ட் டெக்னாலஜிக்கு போகணுன்ற கேள்விக்கு சிம்பிளான ஒரு பதில். இந்த மிசைலோட வார்ஹெட் சைஸ்னு ஒன்று இருக்கு. இப்போ நார்மலாக ஒரு ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல் 2500 கிலோமீட்டருக்கு உள்ள இருக்க ஒரு டார்கெட் அடிக்குதுன்னா அதுக்கு தேவைப்படக்கூடிய எரிபொருளோட ஒரு அளவு ஒரு 1000 லிட்டர்னு வச்சுப்போம். இல்லை 1000 கிலோகிராம் இருக்கக்கூடிய ஒரு மாஸ் ப்ரொப்பல்லண்ட் அதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ICBMக்கு அதை விட 10 மடங்கு அதிகமான ப்ரொப்பல்லண்ட்ன்றது தேவைப்படும். ஸோ இந்த மிசைலோட சைஸ்ன்றதை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறப்போ அதோட ஏரோடைனமிக்ஸும் மாறும். இந்த ஏரோடைனமிக்ஸ் மாறுறது இரண்டாவது பட்சம் தான். அதோட இம்பாக்ட் எல்லாமே இரண்டாவது பட்சம் தான். இந்த மிசைலானது லான்ச் ஆகுறப்போ அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆக்சிடைசர் மிஸ் ஆகிட்டு, சாலிட் ப்ரொபலன்ட்னா ஆல்ரெடி அது எரியறதுக்கு தேவையான ஆக்சிடைசர் அது கூடவே இருக்கும். இது எரியறப்போ ஒரு ஹெவியஸ்ட் ப்ரெஷர் அந்த இடத்துல கிரியேட் பண்ணும். இப்போ சைஸ் கம்மியாக இருக்கக்கூடிய மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல இந்த ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுறதும் இல்லை அந்த ப்ரெஷரை வித்ஸ்டாண்ட் பண்ணி அந்த மிசைல் இந்த பூமியோட ஈர்ப்பு விசையை விட்டு வெளியில கீழ்ச்சிட்டு போறதுக்கு அந்த எஸ்கேப் வெலாசிட்டின்னு சொல்லுவாங்க, அது அதனால ப்ரொடியூஸ் பண்ணிட முடியும். அந்த ப்ரெஷரை தாங்குற மாதிரி பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இன்னைய காலகட்டத்தில் பெரும்பான்மையான நாடுகளை உருவாக்க முடியும். ஆனால் இதோட சைஸ் இன்க்ரீஸ் ஆகிறப்போ அதோட மாஸ், அதோட ஸ்ட்ரக்சரல் மாஸ்ன்றது அதிகமாகிறப்போ அதோட ஃபியூவல் கன்சம்ஷன், அதோட ஃபியூவல் சைஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ரெஷர் சேம்பர்ன்றதை இன்னைக்கு பல நாடுகளால் உருவாக்க முடியாது. இன்னைக்கு பாலிஸ்டிக் மிசைலை வச்சுட்டு இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ஸை உருவாக்குறதுக்கு போராடிட்டு இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே தோத்து போறதும் தப்பு பண்றதும் இந்த ஒரு இடத்துல தான். அவங்க அந்த மிசைலுக்கான மாசை ரெடி பண்ணிட்டு அந்த ஃபியூவல் அது பேர்ன் பண்றப்போ உருவாகக்கூடிய அந்த ப்ரெஷரை அந்த சேம்பர்ஸ்னால தாங்க முடியாது. இந்த அளவுக்கு ஹெவி ப்ரெஷர்ஸை தாங்குறதுல அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அந்த ஃபியூவலை கம்ப்ரஸ் பண்ணி வைக்கிறப்போ அதில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன லீக்ஸ்னால இன்னைக்கு வரைக்கும் அவங்களால அந்த மிசைல் டெக்னாலஜி அட்டைன் பண்ண முடியறதில்ல. எல்லாத்த விட ஒரு முக்கியமான விஷயம், இந்த லிக்விட் ப்ரொபல்லண்ட்டை யூஸ் பண்ணுறதுக்கு அதோட வார்ஹெட் சைஸ்ன்றது முக்கியம். இப்போ நம்ம அக்னி சீரியஸ் மிசைல்ஸில் சாலிட் ப்ரொபல்லண்ட்டை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்ம அக்னி சீரியஸ் மிசைல்ஸில் ஒரு 4லேருந்து 5 வார்ஹெட்ஸ் வைக்கிறோன்னா இண்டிவிஜுவல் வார்ஹெட்ஸில் 250 கிலோகிராம் பேலோட்லேருந்து 800 கிலோகிராம் பேலோடு வரைக்கும் கொடுக்கப்படலாம். அது வார்ஹெட்டோட சைஸ் குறையிறப்போ 1000 கிலோகிராம் வரைக்கும் ஒவ்வொரு வார்ஹெட்ஸ்லேயும் அதுக்கான பேலோடுன்றதை கொடுக்கலாம். இப்போ சாலிட் ப்ரொபல்லண்ட்ன்றப்போ அது ஒரு ICBM இருந்தாலும் அதோட வெயிட் லிமிடேஷன்ஸ் காரணமாக இந்த இடத்துல அதிகப்படியான வார்ஹெட்ஸை சுமந்து கொண்டு போகிறதுக்கும் இதில் ஏகப்பட்ட லிமிடேஷன்ஸ் ஆனது இருக்கு. ஆனால் இதுவே இந்த லிக்விட் ப்ரொபல்லன்ட் சொல்லக்கூடிய இந்த திரவ எரிபொருள் இன்ஜின்ஸ் அதில் பயன்படுத்துகிறோம், இல்லை அதை ஃபியூலாக இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம்னா அதோட வார்ஹெட் சைஸ்ன்றதை இன்க்ரீஸ் பண்ண முடியும். இதை நம்ம ரஷ்யாவோட ஏவுகணைகள் கூட கம்பேர் பண்ணோம்னா நமக்கு இதில் தெளிவான ஒரு பதில் கிடைக்கும்னு சொல்லலாம். ரஷ்யாவோட RS-28 Sarmat ICBM இதில் மோஸ்ட்டாக அவங்க பயன்படுத்தக்கூடிய ஃபியூல் என்னன்னா அன்சிமெட்ரிக் டைமெத்தில் ஹைட்ரசலைன்னு சொல்லுவாங்க. இது கூடவே ஆக்சிடைசரா நைட்ரஜன் டெட்ராக்சைடையும் யூஸ் பண்ணுவாங்க. இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து அது கிரியேட் பண்ணக்கூடிய அந்த ஒரு ப்ரெஷர், அது வெளியிடக்கூடிய அந்த கேஸோட ஃப்ளோன்றது சாலிட் ப்ரொபல்லண்ட்ல பயன்படுத்துறதை விட 2 மடங்கு வேகமாக இருக்கும். அதே மாதிரி அதோட ஃபியூவல் எஃபிஷியன்சி வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கப்ப எல்லாமே லிக்விட் ப்ரொபல்லண்ட்டை யூஸ் பண்ணலாம்ல. கடினமாக இருந்தாலும் இந்த ஒரு லிக்விட் ப்ரொபல்லண்ட்டை யூஸ் பண்ணுறப்போ அதிக வார்ஹெட்டை கொண்டு போக முடியும்னா அதையே பயன்படுத்திட்டு போகலான்ற ஒரு கேள்வி வரும். ஆனால் லிக்விட் ப்ரொபல்லண்ட்டை மெயின்டைன் பண்ணுறதும் அதுக்கான அந்த லான்ச் டைம் இருக்குல்ல, உடனடியாக ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ்லேருந்து ஒரு கமாண்ட் ஆனது வருது, இந்த இடத்துல இருந்து மிசைல் லான்ச் பண்ணணும், இதுதான் கோஆர்டினேட்ஸ்னு. அப்படி இருக்கப்போ நம்ம இந்தியாவோட அக்னி மிசைல் சாலிட் ப்ரொபல்லண்ட்டை திட எரிபொருளை யூஸ் பண்ணுற ஏவுகணையை ஒரு 4 நிமிஷத்தில் நம்மளால லான்ச் பண்ண முடியும்னு வைங்க. ஏன்னா அதில் ஃபியூல்ன்றது ஆல்ரெடி ஃபில் பண்ணி வச்சிருக்க முடியும். அதே ரஷ்யாவோட இந்த RS-28 சார்மட்டை இந்த இடத்துல குறைஞ்சதுலேருந்து 10லேருந்து 15 நிமிஷமாவது இந்த இடத்துல டைம் ஆன தேவைப்படும். ஏன்னா அந்த லிக்விட் ப்ரொபல்லன்ட்ன்றதை எனி டைம் அந்த மிசைலுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. இது லீக் ஆச்சுன்னா அந்த இடத்துல அந்த மிசைலே வெடிச்சு செதறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கடைசி கட்டத்தில் அதோட லான்ச் ப்ரிப்பரேஷன் அப்போ மட்டும்தான் இதில் அந்த ஃபியூலை உள்ள இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த லிமிடேஷன்ஸ் ஆனது இருக்குது. அப்போ பாகிஸ்தான் கிட்ட already solid propellant based missile system இருக்கப்போ அவங்களோட ICBM தேவைன்றது இந்த இடத்துல சீனா மூலியமா மட்டும்தான் வரும். ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் நடு ராத்திரியில எழுந்து நான் ஏன்டா சுடுகாட்டுக்கு போகணுன்ற மாதிரி பாகிஸ்தானுக்கு இந்த இடத்துல ICBMன்றது தேவையில்லாத ஒன்று. ஆனால் இந்த இடத்துல சீனாவோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது அதிகம். ஏன்னா பாகிஸ்தான் இந்த இடத்துல ரெண்டு பேரோட கையில் இருக்கக்கூடிய ஒரு பொம்மை மாதிரி. சீனா வந்து காசு கொடுத்தாங்க, இல்லை சீனா வந்து ஏதாச்சும் கொடுக்குறாங்கன்னா இந்த பக்கம் தலையாட்டுவாங்க. இந்த பக்கம் அமெரிக்கா ஏதாச்சும் காசு கொடுக்குறாங்க, இல்லை நான் ஏதாச்சும் ஒரு ஃபைட்டர் ஜெட் கொடுக்குறேன், இல்லை உனக்கு முக்கியமான எக்யூப்மெண்ட் கொடுக்குறேன்னா இந்த பக்கமும் தலையாட்டுவாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி தலையாட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு. அப்படி இருக்கவங்க நாளைக்கு சீனாவிலேருந்து அமெரிக்கா பக்கம் போயிடக்கூடாதுன்னா அமெரிக்காவை இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்ல ஹோல்ட் பண்ணுற மாதிரி சீனாவுக்கு ஒரு கிரிப்புன்றது தேவை. அதே மாதிரி சீனா பக்கம் போயிடக்கூடாதுன்னா அமெரிக்கா இவங்களை ஹோல்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கிரிப்பான தேவை. இப்போ இந்த ரெண்டு நாடுகளோட இன்ட்ரெஸ்டையும் இந்த ஒரு ப்ரோக்ராம் மூலியமா அவங்க ரெண்டு பேராலையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்க முடியும். இதுக்கு நல்ல ஒரு உதாரணம் பார்த்தோன்னா 2024 டிசம்பர் மாதத்தோட கடைசியில் பாகிஸ்தானோட முக்கியமான டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் மேலே அமெரிக்காவோட அரசாங்கத்தால் போடப்பட்ட அந்த பொருளாதார தடைகள் தான். ICBM டெக்னாலஜியை ரொம்பவே சீக்கிரட்டாக உருவாக்கிட்டு இருக்காங்க. தேவைன்றதே இல்லாதப்போ பாகிஸ்தானுக்கு ICBMோட அந்த டெக்னாலஜின்றது தேவையே இல்லாதப்போ இந்த இடத்துல சீனாவோட உதவியோட அமெரிக்காவை கவுண்டர் பண்ணுறதுக்காகவும் இல்லை அமெரிக்காவோட சில பார்ட்ஸை தாக்குற மாதிரியும் இந்த ஏவுகணைகளை பாகிஸ்தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. இது என்னைக்கா இருந்தாலும் அமெரிக்காவுக்கு ஆபத்துன்னு அதில் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ பாகிஸ்தானுக்கு சீனாவால் வரப்போகிற இந்த தொழில்நுட்பம் இல்லை சீனா உதவி பண்ணி உருவாக்கப்பட்டு இருக்க இந்த ஒரு தொழில்நுட்பமானது என்னைக்கு வேணால் பாகிஸ்தானுக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளைக்கு இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஆட்டிக்கிட்டு இவங்களால பாகிஸ்தானால ஸ்டேபிளாக சர்வைவ் ஆக முடியாது. இப்போ அமெரிக்கா ரஷ்யாவை எதிர்க்கிறதும் இந்தியாவை இந்த ICBM தொழில்நுட்பத்தில் எதிர்க்காம விட்டதுக்கும் ஒரே காரணம் மட்டும்தான். இந்தியா சைனாவை கவுண்டர் பண்ணுறதுக்கு ICBMன்றது தேவை. ஆனால் நம்ம இந்த 5000லேருந்து 8000 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ICBMஸை வச்சிருக்க வரைக்கும் அமெரிக்காவுக்கு பிரச்சனை கிடையாது. அதுவே 10,000 கிலோமீட்டர் 12,000 கிலோமீட்டர் அதோட ரேஞ்சுன்றது இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இதே மாதிரி ஒரு டோன் இந்தியா கிட்டே இந்த இடத்துல வரும். ஸோ பாகிஸ்தானோட ICBM ப்ராஜெக்ட்ன்றது இந்த இடத்துல சீனாவோட பேச்சை கேட்டு அவங்களுக்கு அவங்களே ஒரு பெரிய ட்ராப்பை இந்த இடத்துல தோண்டிட்டு இருக்காங்க. அதில் விழப்போகிறது அமெரிக்காவோ சீனாவோ கிடையாது, பாகிஸ்தானோட கவர்மெண்ட் மட்டும் தான். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மெயினாக பாகிஸ்தானோட ICBM technology இந்த இடத்துல ப்ராஜெக்டாக மாறுமா, இதனால அமெரிக்காவை ஸ்ட்ரைக் பண்ண முடியுமான்னு ஜென்யூனா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.